லூக்கா ஏழாம் அதிகாரம் ஆறுல இருந்து எட்டு வரை வாசிங்களேன்.
அப்பொழுது இயேசு அவர்களோட கூட போனார்.
இயேசு அவர்களுடனே கூட போனார்.
வீட்டுக்கு சமீபமான போது நூற்றுக்கு அதிபதி தன் சிநேகிதரை நோக்கி, நீங்கள் அவரிடத்தில் போய், ஆண்டவரே, நீர் வருத்தப்பட வேண்டாம், நீர் என் வீட்டு வாசலுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, நான் உம்மிடத்தில் வரவும் என்னை பாத்திரனாக எண்ணவில்லை, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்.
ம் ம் நீங்கள் அவரிடத்துல போய், ஆண்டவரே, ம் ம் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சுஸ்தமாவான்.
நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டின கீழ்ப்பட்டவன், எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு.
நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு.
நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றொருவனை வாவென்றால் வருகிறான்.
நான் ஒருவனை போ என்றால் போகிறான், மற்றொருவனை வா என்றால் வருகிறான்.
என் வேலைக்காரனை இதை செய்யென்றால் செய்கிறான் என்று
என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்று
நான் சொன்னதாக சொல்லுங்கள் என்று
நான் சொன்னதாக சொல்லுங்கள் என்று.
அவர்களை அனுப்பினான்.
கவனிங்க, இயேசு வந்து மூப்பர்லாம் சொல்றாங்க, ஆண்டவரே இந்த அற்புதம் செய்ய அவனுக்கு தகுதி இருக்குது, அவனுக்கு ஒரு நன்மை செய்யுங்கப்பா. பிரச்சனை சொன்னோன்னே இயேசு அவருடன் கூட போனார். வந்த மூப்பர்கள் இயேசு எல்லாம் போகும் பொழுது கேள்விப்பட்ட நூற்றுக்கு அதிபதி அவன் இன்னொரு ஆட்களை அனுப்புகிறான். அவங்க வந்து சொல்றாங்க இயேசுட்ட, நீங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம்னு சொன்னார் நூற்றுக்கு அதிபதி. ஏன்னா நீங்க வந்து அவர் வீட்டுல வந்து அற்புதம் செய்யற அளவுக்கு அவர் என்ன இல்லை, தகுதியா இல்லையா? என் வீட்டுக்குள்ள எல்லாம் நீங்க வர நான் தகுதி இல்லை ஆண்டவரே, நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்கிருந்து அங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லும், ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் என்ன ஆயிடுவான், சொஸ்தமாயிடுவான். எவ்வளவு ஒரு தாழ்மை பாருங்களேன். என் வீட்டுக்குள்ள இயேசு வர்றதுக்கு எனக்கு என்ன இல்லை, தகுதி இல்லை அப்படின்னு அந்த ஒரு தாழ்மை. ஆனா அந்த மனுஷனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கர்த்தருக்குள்ள அவர் உண்மையா இருந்த தேவ மனுஷன். ஆனாலும் அந்த மனிதன் சொல்றான், என் வீட்டுக்குள்ள இயேசு வரணும் என்ன இல்லை. நம்ம நிறைய நேரங்களில் ஒரு சின்ன விஷயம் கர்த்தர் செய்துட்டாலே போதும், அதில் ஒரு சின்ன காரியத்தில் மனம் திரும்பிட்டா போதும், ஒரு சின்ன விஷயத்துல கர்த்தரை பயன்படுத்திட்டா போதும், நாலு கொம்பு என்ன செய்யுது நமக்கு முளைச்சா அதுல ஒரு சின்ன கொம்பு என்ன செய்திருது, எழும்பிடுது. ஆனால் நூற்றுக்கு அப்படி இல்லைங்க. நான் என் வீட்டுக்குள்ள இயேசு வர எனக்கு என்ன இல்லை, தாழ்மை உள்ளவனை கர்த்தர் என்ன செய்றாரு. சரி, அப்படி பதில் சொன்ன உடனே என் வீட்டுக்குள்ள வர இயேசு வர வேண்டாம், ஒரு வார்த்தை சொன்னா போதும் அப்படின்னு உடனே இயேசு என்ன பதில் சொன்னாராம்? அதே ஏழாம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
இயேசு இவைகளை கேட்டு அவனை குறித்து ஆச்சரியப்பட்டு
ம் அவனை குறித்து ஆச்சரியப்பட்டு
திரும்பி தமக்கு பின்னே செல்கிற
திரும்பி தமக்கு பின் செல்லுகிற திரளான ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும்
திரளான ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ம் என் வீட்டுக்குள்ள நீ வர தகுதி இல்லை ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொன்னா போதே வேலைக்காரன் சுகமாவான்னு உடனே இயேசு என்ன பதில் சொன்னாரா? இப்படிப்பட்ட விசுவாசம் எங்கேயும் பார்க்கல.
இஸ்ரவேலருக்குள்ளேயும் ஏன் அந்த வார்த்தை சொன்னாருன்னா, அதுக்கு முந்தின வசனத்துல ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனா இருந்தாலும், அதாவது எனக்கு மேல ஒரு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் எனக்கு ஆர்டர் போடுறாரு, நான் கையை கட்டி என்ன செய்யறேன், வேலை செய்யற ஒரு வேலைக்காரன் தான். ஆனாலும் நான் சொன்னா என் வார்த்தை கீழ்ப்படுகிறதுக்கு ஒரு வேலைக்காரன் கீழே இருக்கிறான். ஒருத்தனை வான்னா வரான், ஒருத்தனை போனா போறான், இதை செய்யனா செய்யறான் அப்படின்னு தான் இவன் சொன்னாரு. இதுக்கு விசுவாசி என்ன சம்பந்தம்னா, இப்ப இந்த நூற்றுக்கு அதிபதி என்ன சொல்ல வரான்னா, என்னதான் நான் இன்னொரு வார்த்தைக்கு கட்டுப்பட்டு வேலை செய்கிற வேலைக்காரனா இருந்தாலும் என் வார்த்தைக்கு கிரியை செய்கிற மனிதன் எனக்கு உண்டு, என்னுடைய வார்த்தைக்கும் வல்லமை உண்டு. இப்ப இயேசு குறித்து அவன் என்ன அறிஞ்சிருக்கிறான்னா, யூதர்கள் கூட இயேசு தீர்க்கதரிசியா பார்க்கறாங்க. ஆனா இந்த இந்த நூற்றுக்கு அதிபதி எப்படி பார்க்கறான்னா, இயேசுவே நீ சாதாரண மனுஷன் அல்ல, நீ தேவ குமாரன், நீர் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படி இந்த பூமிக்கு என்ன செய்திருக்கிறீர், வந்திருக்கிறீர். பிதா உம்மிடத்துல என்ன சொன்னாரோ அதைத்தான் நீர் என்ன செய்கிறீர், செய்கிறீர். ஆனாலும் நீர் மனுஷனாய் வந்தால் நீ தேவகுமாரன். பிதாவின் வார்த்தைக்கு எப்படி வல்லமை இருக்கோ அதே போல அதை நிறைவேற்றுகிற உம்முடைய வார்த்தைக்கும் வல்லமை உண்டு, அதை நான் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? நான் எப்படி ஒரு வார்த்தை கீழ்ப்படுகிறேனோ, கீழ்ப்படுகிற என் வார்த்தைக்கு என்ன இருக்குது, வல்லமை இருக்கு. பிதாவின் வார்த்தையை நிறைவேற்றுகிற உம்முடைய வார்த்தைக்கு என்ன இருக்குது, வல்லமை இருக்குது. அதனால ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் சுகமாவான். அல்லேலூயா. இதைத்தான் இயேசு சொன்னார், என் வார்த்தைக்கு வல்லமை இருக்குன்னு சொல்லி என்னையும் என் வார்த்தையும் விசுவாசிக்கிற இந்த நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தை போல இந்த யூதர்களுக்குள்ளேயும் விசுவாசம் இல்லையே. அந்த விசுவாசம்தான் நூற்றுக்கு அதிபதிக்கு ஒரு நன்மையை கொண்டு வந்தது. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்கள் நன்மையை பெற்றுக்கொள்வார்கள். எப்படி விசுவாசமா? இந்த நூற்றுக்கு அதிபதி கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிச்சாங்க. தன்னை நம்பல, தன்னுடைய சுய நீதியை நம்பல. நல்லா கவனிங்க, நான் நல்லா ஜெபம் பண்றேன் அதனால நன்மை நடந்துரும், நான் உண்மையா இருக்கிறேன் அதனால எனக்கு நன்மை நடந்துரும், நான் நிறைய காணி கொடுக்க நிறைய ஊழியம் பண்றேன் அதனால எனக்கு நன்மை கர்த்தர் செய்வார் என்று நம்முடைய கிரியைகள் மேல நம்ம என்ன செய்யக்கூடாது, விசுவாசம் வைக்க கூடாதான். நாம கர்த்தருக்காக கிரியை செய்ய வேண்டியது அவசியம். ஆனா விசுவாசம் என்பது யார் மேலதான் இருக்கணும்? கர்த்தர் மேலும் அவருடைய வார்த்தையின் மேலும். அல்லேலூயா. என் ஆண்டவர் எனக்கு இந்த வார்த்தை கொடுத்திருக்கிறார், அந்த வார்த்தையை நான் நம்புகிறேன். கர்த்தருடைய வார்த்தையை நான் விசுவாசித்தால் எனக்கு அற்புதம் நடக்கும். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்குங்க. ஆண்டவருடைய வார்த்தை, இந்த வேத புத்தகத்தில் இருக்கிற வார்த்தையெல்லாம் ஒவ்வொன்றுமே கர்த்தருடைய வார்த்தை. இன்னைக்கு நிறைய பேருக்கு ஏன் இந்த வேதத்தை வாசிக்க மனம் இல்லை? நல்லா கவனிங்க. இந்த வேதங்கிறது சொக்க தங்கம். அல்லேலூயா.
ஆமாவா இல்லைங்களா? பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமானது. அப்படின்னா சொக்க தங்கம், இது கலப்பில்லாதது. தேனிலும் தெளித்தேனிலும் மதுரமானது, சுத்தமான தேன் போல இனிமையானது. இந்த வசனத்துல தான் உன்னுடைய சகல நன்மையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இதை வாசிச்சு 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 இதுல இருக்கிற வார்த்தையெல்லாம் எந்த அளவுக்கு நாம அதை விசுவாசி ஏற்றுக்கொள்கிறோமோ அவ்வளவு கர்த்தர் அற்புதம் செய்வார். ஒரு பரிசுத்தவான் சொல்றாரு, இந்த வேதத்தோடு அதிக நேரம் செலவழிக்கிறவன் பிசாசோடு ரொம்ப நேரம் போராட வேண்டிய அவசியம் இருக்காதான். அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? நம்மோடு போராடுகிற பிசாசோடு நம்ம ரொம்ப நேரம் ஃபைட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது. எப்போ அப்படின்னா, நீ ரொம்ப நேரம் இதில் செலவழிச்சீங்கன்னா, இதுக்கு நீங்க நேரமே கொடுக்கலைன்னா பிசாசிட்ட போராடிக்கிட்டே இருக்கணும். லேலூயா, லேலூயா. நீங்க நிறைய நேரம் பிரச்சனையோடு அதிகம் போராடிக்கிட்டே இருக்கிறோம். இருப்பு ஆயுதம் அழுங்கலா இருக்க அதிக பலத்தை பிரயோகப்படுத்தணுமா? இன்னைக்கு ஏன் நம்ம பிரச்சனையோடு போராடிட்டு இருக்கிறோம்? வார்த்தையோட நமக்கு நேரம் செலவழிக்க மனம் இல்லை. இந்த வார்த்தை வாசிச்சு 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 இதை நான், இது கர்த்தருடைய வார்த்தை, இந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்கு, இந்த வார்த்தையை நான் சொல்லும் பொழுதே எனக்கு அற்புதம் நடக்கும், இந்த வார்த்தை நான் விசுவாசிக்க விசுவாசிக்க இந்த வார்த்தை எனக்கு கிரியை செய்யும் அப்படிங்கிற விசுவாசத்தோடு இந்த வார்த்தை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் அற்புதம் செய்கிறார். அல்லேலூயா.